அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டான tea recipe பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ட்ரிக் தெரிஞ்சால் போதுங்க, நீங்கள் மாதம் மாதம் பட்ஜெட்டில் ஒதுக்கக்கூடிய டீ தூளுக்குன்னு செலவு பண்ணுற அமௌண்ட்டில் பாதியை குறைச்சிடலாம். எப்பவும் டீ போடுறதுக்கு போடுற டீ தூளில் பாதி அளவு சேர்த்தாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பர் பர்ஃபெக்டான கலரில் டீ கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறோம். பாலை வந்து கட் பண்ணி தனியாக தான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்ச போகிறோம். ஸோ இந்த அரை லிட்டர் பாலுக்கு தண்ணி எதுவும் அதிகம் சேர்க்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு இந்த கவரை கழுவி ஊற்றுறதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக அலசி கொஞ்சமாக இந்த அளவுக்கு தான் ஊற்றிக்கிறேன். இதை தனியாக நம்ம வந்து காய வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம் டீ போடுறதுக்குன்னு. இப்போ அடுப்பில் பாத்திரத்தை ஏற்றிட்டேன், ஆனால் அடுப்பை ஆன் பண்ணல. இந்த ஸ்பூனில் தான் சர்க்கரையும் டீ தூளையும் அளக்க போகிறேன். ஸோ இந்த ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் எடுத்துக்கிறேன். இது எப்போவும் நான் வந்து போடக்கூடிய டீ தூளில் பாதி அளவு தான். இப்போ டீ தூளோட சர்க்கரையும் நம்ம சேர்த்துடலாம். நாலு பேருக்கு நான் வந்து இன்றைக்கி டீ போட போகிறேன். ஸோ அதனால் நாலு கிளாஸ் டீக்கு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் தான் நான் வந்து டீ போட போகிறேன். ஸோ அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் பால் தேவைப்படும். ஸோ இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் பால் வந்து நம்ம வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் வந்து மெத்தி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நான் இப்போ தான் வந்து அடுப்பை ஆன் பண்ணுறேன், தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரையும் டீ தூளும் சேர்ந்து அந்த சர்க்கரை வந்து கேரமலைஸ் ஆகும். சர்க்கரை கேரமலைஸ் ஆகும்போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கலர் கொடுக்கும்னு. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக அந்த சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி இருக்கிற வரைக்கும் தான் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். ரொம்ப நேரம் வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும், டீ வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட்டு ஒரு டூ செகண்ட்ஸ்குள்ளேயே இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வந்து உருகி வந்துடும். இப்போ டக்குன்னு நான் ஆல்ரெடி எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, ரெண்டு டம்ளர் தண்ணி, அதை இப்போ சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அடியில் வந்து கேரமலைஸ் ஆன அந்த டீயும் சுகரும் அந்த மாதிரி கட்டி மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அழகாக இதுலேயே கரைஞ்சி வந்துடும். பாருங்க, ரொம்பவே வேகமாக குயிக்கான டைமில் நமக்கு டிகாஷன் நல்ல கலர் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி கொதிச்சு வரணும்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். பட் நமக்கு ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே ரெடி ஆகிடுச்சு. பால் கூட இன்னும் காயலை, அதுக்குள்ளே நமக்கு டிகாஷன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தோடனே இதில் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டை தோல் நீக்கி நான் வந்து கழுவி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நான் சீச்சு சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் தட்டி சேர்ப்பீங்க. தட்டி நம்ம சேர்த்தா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக என்னை பொறுத்த வரைக்கும் இறங்க மாட்டேங்குது பாக்கெட் பாலில். ஸோ அதனால் இந்த மாதிரி சீச்சு சேருங்க, சூப்பராக அந்த பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த இஞ்சி டீ.
இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எடுத்திருக்க டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் வந்து கொதிக்கிற டிகாஷனில் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு சேர்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டான ஸ்ட்ராங்கான கலர் இருக்குண்டு. நார்மலாக நம்ம பால் மேலே இந்த மாதிரி டீ தூளை போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான கலர் வராது. இந்த மாதிரி ஜஸ்ட் கேரமலைஸ் ஆகக்கூடிய ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு டீயும் போட்டுடலாம். அந்த டீயோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும், நல்ல ஸ்ட்ராங்கான கலராக இருக்கும். நீங்கள் எப்போவும் யூஸ் பண்ணக்கூடிய டீ தூளில் பாதி அளவு போட்டாலே போதும், நல்ல கலர் கொடுக்கும் உங்களுக்கு டீ. ஸோ சூப்பர் பர்ஃபெக்டான கலரில் ஸ்ட்ராங்காக டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டியில் வடிகட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஆற்று ஆற்றிட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் இதே மாதிரி டீ ஒரு டைம் போட்டு பாருங்கள். இனிமேல் அடிக்கடி இப்படி மட்டும்தான் போடுவீங்க, அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.